அடுத்த பகுதியில் நாம் பேசக்கூடிய தலைப்பு aaranya gaandam. இந்த ஆரண்ய காண்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்களையும் ரொம்ப சுருக்கமாக வந்து அதோடைய கதைகளையும் நான் இப்போ பார்க்கலாம். ஆரண்ய காண்டத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணர் எல்லாரும் இந்த காட்டின் வழியாக நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டில் இருக்கக்கூடிய நிறைய முனிவர்கள், ரிஷிகள், அந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் இவங்களெல்லாம் வந்து இவங்க சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய அரக்கர்கள் அவங்களெல்லாம் வந்து அழிக்கிறாங்க. இதனால வந்து அந்த முனிவர்கள் ரிஷிகள்கிட்டேருந்து ஆசீர்வாதம் பெற்று அந்த ரிஷிகளும் முனிவர்களும் அமைதியான ஒரு வாழ்க்கை நடத்துவதற்கு ராமர் லக்ஷ்மணர்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்படி வந்து இவங்க லைஃப் போய்கிட்டே இருக்கு. அப்படி போகும்போது போகிற இடத்துல ஒரு இடத்த போய் ரீச் ஆகுறாங்க. அந்த இடத்துல வந்து அகத்திய முனிவர் அவரை சந்திக்கிறாங்க. அவரிடம் ஆசி பெற்று அந்த அகத்திய முனிவர் என்ன செய்யறாருன்னா தன்னிடம் உள்ள அதாவது ஆயுதங்களையும் அதே மாதிரி சில அஸ்திரங்களையும் வந்து ராமருக்கு வந்து பரிசாக கொடுக்குறார். அதெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்றார், இவங்க ராமர், லக்ஷ்மணர், சீதை எல்லாரும் வந்து காட்டுக்குள்ள நோக்கி போறாங்க. அப்பதான் அகத்திய முனிவர் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறார். என்னன்னா, நீங்க வந்து பஞ்சவடி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, அந்த பஞ்சவடின்ற இடத்துல போய் நீங்க தங்குங்க, அது வந்து ரொம்ப அழகான ஒரு இடம், அந்த இடத்துல போய் நீங்க தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்றார். ஸோ அவருடைய அட்வைஸ் பிரகாரமே வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர் எல்லாரும் மூணு பேரும் பஞ்சவடி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸு. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலைகள், மவுண்டைன் ஏரியா, உள்ள வந்து நல்ல நல்ல ஒரு இயற்கை சூழல், அதாவது நேச்சுரல் பியூட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து போய் அங்கே ரீச் ஆகிறாங்க. அந்த இடம் பார்த்தோன்னே வந்து ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. சீதைக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இங்கே கொஞ்ச நாள் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லக்ஷ்மணர் என்ன பண்றார், ஒரு குடில், அதாவது ஒரு குடிசை மாதிரி ஒரு வீடை ஒன்று கட்டுறார். ஸோ அந்த இடத்துல வந்து சில வருஷங்கள் வந்து அங்கேயே தங்குறாங்க. அப்போதான் வந்து ஒரு நாள் வந்து ராமர் வந்து என்ன பண்றார், ஒரு குன்றின் மீது உட்கார்ந்து இயற்கையை வந்து ரசிச்சு கொண்டிருக்கார். சீதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிசையில் இருக்காங்க, லக்ஷ்மணரும் வெளியே இருக்கிறார். ஸோ அந்த நேரம் பார்த்து ராமர் வந்து தனியாக அந்த இயற்கையை நேச்சுரல் பியூட்டின்னு சொல்றோம்ல, அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கார். அந்த நேரத்தில் தான் வந்து சூர்பனகை அப்படின்றவ ஒரு அரக்கி வந்து ராமர் கிட்ட வந்து இது மாதிரி என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார். ராமர் வந்து அதுக்கு மாட்டேன் என்று முடியாது சொல்கிறார். உடனே அந்த சூர்பனகை வந்து சீதையை பார்த்து இவள்தான் உன்னுடைய மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு சீதையை தாக்குவதற்காக செல்கிறார். அப்போது லக்ஷ்மணர் அங்கே வந்து அந்த சூர்பனகையுடைய மூக்கை அறுத்ததுனால் அவள் மிகவும் கோவப்பட்டு என்ன பண்றார், தன்னுடைய சகோதரர்கள், அதாவது சூர்பனகைன்றது அரக்கி, அவருக்கு சகோதரர் இருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா கபன் மற்றும் தூஷணன், ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த சகோதரர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க. அந்த கபன் தூஷணன் ரெண்டு பேரும் தன்னுடைய படைகளை எடுத்துக்கொண்டு ராமர் லக்ஷ்மணரை தாக்க வருகின்றார்கள். ராமர் லக்ஷ்மணர் இரண்டு பேரும் கபன் மற்றும் தூஷணன் ரெண்டு பேரையும் அழிச்சு அந்த படைகளையும் மொத்தத்தையுமே அழிச்சிடுறார். இதை வந்து பொறுக்க முடியாத சூர்பனகை தன்னுடைய இன்னொரு அண்ணன் தான் வந்து ராவணன், இலங்காதிபதி, இலங்கையில் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்றார். இதை கேட்ட ராவணன் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறார். அதாவது கபன், நம்மளுடைய சகோதரர்கள் கபன் தூஷணனை வந்து அழிச்சிட்டாங்களா, படையும் அழிச்சிட்டாங்களா, ரெண்டே பேர் எப்படி அவ்வளோ பெரிய இதை டீம் அழிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை, அவங்க வந்து தசரதருடைய மைந்தர்கள், அயோத்தி நகர அரச குடும்ப குமாரர்கள், அவரை வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து எடை போடாத அப்படின்னு சொல்றார். உடனே ராவணனுக்கு கடும் கோபம். உடனே நான் வந்து அவர்களை அழிக்க புறப்படுகிறேன் என்று புறப்படுகிறார். அப்போதான் வந்து சூர்பனகை சொல்ற, இல்லை இல்லை, நீ வந்து நார்மலாக வந்து நம்ம அவரோட போரிட்டால் உன்னால் ஜெயிக்க முடியாது, தந்திரமாகத்தான் போக வேண்டும் என்று சூர்பனகை சொல்றார். உடனே ராவணன் என்ன பண்றார், தன்னுடைய தாய்மாமன், அதாவது மாரிசன், ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாரிசன் அப்படின்றவரை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மாரிசன்கிறவர் யாருன்னா ராமருடைய அம்புக்கு பயந்து கடலுக்கடியில் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் மாரிசன். அவர் ஒரு அரக்கன். அவர் வந்து ராவணனுக்கு தாய்மாமன். இப்ப ராவணன் என்ன பண்றார், தன்னுடைய மாரிசன் சென்று ஆலோசனை கேட்கிறார். மாரிசன் என்ன சொல்றார், ஏற்கனவே இல்ல இல்ல, நான் ராமர் வந்து சாதாரண நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, அவர் தெய்வீக சக்தி படைத்தவர், அதனால் நீ அந்த எண்ணத்தை விட்டுவிடு என்று கூறுகிறார். இல்லை இல்லை, உடனே ராவணன் என்ன சொல்ற, இல்ல இல்ல, நீ வந்து என்ன பண்ணு, மானா மாறி நீ வந்து ராமர்கிட்ட போய் நீ வந்து நில்லு, நான் வந்து சூழ்ச்சி பண்ணி அடிக்கிறோங்கிறார். அதற்கு வந்து மாரி சொல்ல, என்னால முடியாது, நான் அப்படிலாம் போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் ராவணன் என்ன சொல்றார், நீ போலன்னா உன்னை நான் கொன்னுடுவேன், நீ வந்து மானா மாறி போறியா இல்லை என் அருவாளுக்கு நீ இரையாகிறியா அப்படின்னு கேட்கிறார். மாரிசன் பார்த்தார், உன் கையால சாகிறதுக்கு நான் ராமர் கையாலே செத்துடலாம், அதுவே நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து சரிப்பா நான் மானாவே போயிடுறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தள்ளப்பட்டு மாரிசன் என்ன பண்றார், மானாக மாறி ராமன் இருக்கும் இடத்திற்கு செல்கிறார். இப்போ ராவணன் வந்து சன்னியாசி வேஷமிட்டு அந்த இடத்துக்கு ராமன் இடத்துக்கு நோக்கி வர்றார். இந்த மாரிசன் வந்து என்ன பண்றார், மான் வேஷத்துல வந்து காட்டுக்குள்ள இருக்கார். அதை சீதை பார்த்தோன்னே அந்த மான் வந்து எனக்கு விளையாடுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமரிடம் கேட்டவுடன் ராமர் என்ன பண்றார், அந்த மானை பிடிப்பதற்காக செல்கிறார். அப்போ மான் வந்து ஏதோ விசித்திரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மான் வந்து இவர் என்ன பண்றார், அம்பு அது மேல அடிக்கிறார் ராமர். அந்த மான் பட்டவுடன் அது வந்து லக்ஷ்மணா சீதா என்று ராமருடைய சத்தத்தில் கத்துவதால் ராமருக்கு ஒரு சந்தேகம், ஏதோ தவறு நடக்குது என்று சீதை நோக்கி வருகிறார். சீதை வந்து என்ன பண்றாங்க, இந்த சத்தத்தை கேட்டோன்னா ராமருக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் அனுப்புறார். லக்ஷ்மணர் போமாட்டேன் அப்படின்றார். இல்ல நீ போய் தான் ஆகணும், சத்தம் கேட்குறோன்னு வேற வழி இல்லாம லக்ஷ்மணன் என்ன பண்றார், சரி நான் அந்த ஒரு கோட்டை கிழிச்சிட்டு போறேன், அந்த கோட்டை தாண்டாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோட்டை போடுறார். கோட்டை கிழிச்சிட்டு லக்ஷ்மணர் வந்து காட்டை நோக்கி ராவனை நோக்கி செல்கிறார். இப்போ சீதை வந்து தனியாக ஆசிரமத்தில் இருக்கிறார்கள். இப்போதான் வந்து ராவணன் வந்து அந்த துறவி வேஷத்தில் வந்து பிச்சை கேட்கிறார். சீதை வந்து உள்ளேருந்தே வந்து வாங்கி கொள்ளுமாறு கேட்கிறார். ராவணன் இல்லை இல்லை கோட்டை தாண்டி தான் நீங்கள் வரணும் அப்படின்னும் போது சீதை வந்து கோட்டை தாண்டி வந்தோடனே ராவணன் வந்து என்ன பண்றார், தன்னுடைய வேஷத்தை கலைத்து தன்னுடைய ராவண உருவத்தை அசுர உருவத்தை காமித்து அந்த இடத்துல அப்படியே புஷ்பக விமானம்னு சொல்றோம். அந்த விமானத்துக்கு பேர் புஷ்பக விமானம். அந்த புஷ்பக விமானத்தில் அப்படியே தூக்கி கொண்டு பறந்து விடுகிறான். சீதை அலறுகிறாள், துடிக்கிறாள். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் ராவணன் வந்து புஷ்பக விமானத்தில் சீதையை கடத்தி கொண்டு ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாயு என்ற ஒரு பறவை, அதாவது பக்ஷி, அந்த ஜடாயுன்ற பக்ஷி இந்த இடத்துல தான் வர்றார். அந்த ஜடாயு வந்து என்ன பண்றார், யாருன்னா அந்த ஜடாயு வந்து தசரதன் அரசர் இருக்கார் இல்லையா, தசரதன், அவருக்கு ரொம்ப நண்பன், க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த ஜடாயு வந்து சீதை கதறுவதை பார்த்து ஹெல்ப் பண்றதுக்காக ராவணனுடன் ஃபைட் பண்ணுது. முடிந்தவரை அதுக்கு வந்து ஆயுதம் கிடையாது, தன்னுடைய அழகு மூக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ராவணனை போய் குத்துறது, தன்னுடைய ராவனுடைய மகுடம் கிரீடத்தையும் வந்து தள்ளி விட்டுறது. ராவணன் கோவப்பட்டு அருவாளை கத்தி எடுத்து அந்த ஜடாயுனுடைய இரண்டு ரெக்கைகளையும் கட் பண்ணிடுறார். ஸோ வலி தாங்க முடியாம ஜடாயு என்ன பண்ணுது, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கீழே பாதாளத்துல வந்து பூமியில வந்துடுது. இப்போ ஜடாயை வந்து ரெக்கையை கட் பண்ணோன்னே ஜடாயை வந்து என்ன ஆயிடுது, பூமியில வந்து விழுந்துடுது. ஜடாயு பூமியில விழுந்ததுக்கு அப்புறம் ராமா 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 என்று கத்திக்கொண்டே இருக்கிறார். இப்போ அந்த ராவணன் என்ன பண்றார், புஷ்பக விமானத்தை எடுத்துக்கொண்டு நேராக சென்று கொண்டே இருக்கிறார். செல்லும் வழியில் ஒரு இடம், அந்த இடத்துக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா ரிஷ்யமுக பர்வந்தம். ரிஷ்யமுக பர்வந்தம்னு ஒரு இடம். அந்த இடத்துக்கிட்ட வரும்போது சீதை என்ன பண்றா, தன்கிட்ட இருக்கிற நகைகள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் கட்டி கீழே போடுறா. ராமர் வந்து எப்படியும் நம்மளை வந்து காப்பாற்றுவார். பட் அவருக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அடையாளம் காட்டணும் இல்லையா, அதுக்காக வந்து தன்னுடைய நகைகள் எல்லாம் எடுத்து கீழே போடுறார். அந்த இடம் தான் வந்து ரிஷ்யமுக பர்வந்தம் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல சீதை போடுறார். அப்படியே ராவணன் வந்து என்ன பண்றான், இலங்கை நோக்கி சென்று இலங்கை அடைஞ்சிட்டான் ராமன். இப்போ ராமர் வந்து என்ன பண்றார், லக்ஷ்மணனை போய் பார்க்கறாரு. சீதையை கேட்டோன்னே இல்ல அது மாதிரி காணணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி வந்து சீதையை தேட ஆரம்பிக்கிறாங்க ராமர் லக்ஷ்மணர். அப்படியே தேடிக்கிட்டே ஒரு ஒரு வழியா வராங்க. தேடிக்கிட்டே வரும்போது வழியில தான் வந்து கீழே வந்து ஜடாயு வந்து அதாவது ஜடாயு சொல்ற ராமா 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 என்று ஒரு கத்தின்டே ஒரு ஒரு பக்ஷி இருக்கிறது பாக்குறார். உடனே ராமர் கிட்ட போய், ஐயனே நீங்கள் யார் என்று கேட்கிறார். அதுக்கு ஜடாயு, நான் தான் தசரருடைய நண்பன், என்னுடைய பெயர் ஜடாயு. ராவணன், இலங்கை அதிபதி ராவணன் தான் வந்து உன்னுடைய மனைவி சீதையை கடத்தி கொண்டு இப்படி போயிருக்கார் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு, இதை சொல்வதற்காக தான் நான் இது நாள் வரை உயிரோடு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜடாயு வந்து என்ன பண்றார், அங்கேயே தன்னுடைய உயிரை நீத்தார். ராமர் வந்து தன் தந்தைக்கு எப்படி செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, இறுதி கடமைகளை, இறுதி சடங்கு மற்றும் கடமைகளை செய்ய வேண்டுமோ அந்த அனைத்து விதமான சடங்குகளையும் ஜடாயுருக்கு ஸ்ரீ ராமர் செய்தார்.
ஜடாயுடைய மறைவிற்கு பிறகு ஜடாயு காட்டிய வழியில் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் ஜடாயு காட்டிய வழியில் அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போறாங்க. போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு உருவம், தலையே இல்லாம ஒரு உருவம், தலை கிடையாது, ஒரு பெரிய வயிறு மட்டும்தான் இருக்கு. அந்த பெரிய வயிற்றுக்கு பாத்தீங்கன்னா கால்கள் கிடையாது, தலையும் கிடையாது, ரெண்டு கை மட்டும்தான் இருக்கு. ரெண்டு கை இருக்கு, ஒரு பெரிய வயிறு, ஒரே ஒரு கண்ணு வயிற்றுக்கு நடுவில் இருக்கு. இப்படி ஒரு உருவத்தை, விசித்திரமான ஒரு உருவத்தை பாக்குறாங்க. ஒரு புதருக்குள், ஒரு இருள் சூழ்ந்த ஒரு புதருக்குள் இந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கு. உடனே ராமர் லக்ஷ்மணரும் அந்த உருவத்துக்கிட்ட போயிட்டு பாக்குறாங்க. அந்த உருவம் என்ன பண்றது, தன் கையால ராமர் லக்ஷ்மணர் அப்படியே வந்து பிடிச்சி நெருக்கிறது. அப்படி நெருக்கும் போது அந்த உருவத்தை என்ன பண்றார், அந்த அதோட ரெண்டு கையும் கட் பண்ணிடுறார். கட் பண்ண ரத்தம் கொட்டுறது. உடனே நீ யார் அப்படின்னு கேட்கிறார் அந்த உருவத்தை பார்த்து. உடனே அந்த உருவம் வந்து பதில் சொல்றது, நான் என்னுடைய பெயர் கபந்தன், நான் ஒரு சாபத்தால இந்த மாதிரி ஆயிட்டேன், என்னுடைய கர்வத்தினால எனக்கு ஒரு சாபம், அதனால நான் இப்படி ஆயிட்டேன். நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட உயிர் போனதுக்கு அப்புறம் என்னை கொளுத்திடுங்க. என்னை கொளுத்திட்டீங்கன்னா நான் வந்து அழகான ஒரு மானிடனா நான் வந்து உரு மாறி நான் வந்து புதிய உருவம் எனக்கு கிடைச்சி விடும், எனக்கு அப்படி பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி கேட்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இறந்ததுக்கு அப்புறம் ராமர் லக்ஷ்மணரும் அதை கொளுத்துறாங்க. கொளுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சாபம் எல்லாம் நீங்கி ஒரு புது, அதாவது ஒரு மானிட உருவில் முழுமையான ஒரு மானிட ஃபுல் ஹியூமன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ராமர் லக்ஷ்மணர் சேவிச்சுட்டு, நான் தான் என்னுடைய பெயர் கபந்தன், இந்த மாதிரி சாபத்தால் இப்படி ஆயிட்டேன், உங்க ராமர் கையால எனக்கு இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்ன்ற எனக்கு இருக்கு, அது மாதிரி இன்னைக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப பவ்யமா வந்து வணங்கிட்டு, நீங்க வந்து இந்த டைரக்ஷன்ல போங்க, மேற்கு பகுதி, இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்க மேற்கு பகுதிக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல தான் ரிஷ்யமுக பர்வந்தம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த ரிஷ்யமுக பர்வந்தம் இடத்துல வானரத்தின் தலைவன் சுக்ரீவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அந்த இடத்துக்கு அரசர். நீங்க சுக்ரீவனை சந்தித்து அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சுக்ரீவன் தன்னிட்ட இருக்கிற படையை வச்சு உங்களுக்கு ராவணனிடம் சென்று வென்று உங்களை வந்து சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேற்கு நோக்கி போங்க அப்படின்ற ஒரு வழியை வந்து கபந்தன் சொல்றார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் கபந்தன் சொல்ற வழியிலேயே வந்து வாக் பண்ணிட்டு அந்த அந்த ரூட்ல போறாங்க. அப்படியே போகும்போது போற வழியில ஒரு முனிவர், ஒரு ஆசிரமம் இருக்கு. அவர் பேர் மகந்த முனிவர்னு பேரு. அவருடைய ஆசிரமம்னு கேள்விப்படுறாங்க, பட் ஆனா அவர் பார்க்கல. அந்த ஆசிரமம் வந்து மகந்த முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர். அந்த முனிவர் இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு ராமர் லக்ஷ்மணர் போகிறாங்க. ஆனா அந்த ஆசிரமத்துல யாருமே இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து இறந்து விடுகிறார்கள். அப்போ அவங்க வயசான ஒரு மூதாட்டி, மிகவும் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி இருக்கா. அவங்க பேரு சபரி அப்படின்னு பேரு. சபரி என்ற மூதாட்டியை சந்திக்கிறார். அந்த சபரி ராமரை பார்த்து மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் ராமர் வந்தோடனே அவருக்கு வந்து உபச்சாரங்கள் செய்யறாங்க.
கனிகள் பழங்கள்லாம் கொடுத்துட்டு, இல்லை இல்லை, இங்கே எந்த மதங்க முனிவரும் அவருடைய சிஷ்யர்களும் ஏற்கனவே இறந்து விட்டார்கள். இறப்பதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, இங்க ராமர் வருவார், ராமரை தரிசனம் செய்துவிட்டு நீயும் வந்து விடு என்று கூறிவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். அதனால தான் நான் இங்கே இருக்கேன், இப்போ நான் உன்னை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மிகுந்த பாசத்துடன் தன்னிடம் உள்ள கனிகள் பழங்கள்லாம் வந்து ராமருக்கு வந்து கொடுக்குறாங்க. ராமர் அதெல்லாம் அன்புடன் பெற்றுக்கொண்டு தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். ரிஷ்ய பர்வதத்தை நோக்கி ராமர் தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா aaranya gaandam இந்த பகுதி சாப்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா aaranya gaandam வரைக்கும் இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிஷ்கிந்தா காண்டம், அதை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.